இந்திய அரசியலமைப்பு டென்த்து புக்கில் லெசன் வந்து ஒன்று, இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, இந்த மூணு பாடமும் மிக மிக முக்கியமான பாடங்கள். கொஸ்டின் வந்து இந்த மூணு பாடத்துலேருந்து அதிகமாக வரும். எந்த பாடத்தை நம்ம படிக்கலனா கூட இந்த மூணு பாடத்தை படித்தாவே ஓரளவுக்கு வந்து கொஸ்டின் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். இந்திய அரசியலமைப்பு இந்த பாடத்தை வந்து டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மா வாட்ச் விட்டு போயிடலாம். என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வாட்ச் விட்டு சீக்கிரம் சீக்கிரம் ரீடிங் பண்ணி போயிடலாங்க. இப்போ அறிமுகத்தில் சொல்லியிருக்காங்க, அதாவது ஒரு நாட்டின் நிர்வாகம் வந்து எந்த அடிப்படை கொள்கை சார்ந்து அமைந்திருக்கு என்பதை பிரதிபலிக்கக்கூடிய அடிப்படை சட்டம் தான் அரசியலமைப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணி. அப்போ அரசியலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணியாக முன்னேற்றத்திற்கு அச்சாணியாக விளங்கக்கூடியது. இப்போ அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதல்ல எங்கே வந்து இருந்து தோன்றியது அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து தோன்றியது. மிக முக்கியமான கொஸ்டின், அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து தோன்றியது. இப்போ அரசியலமைப்பின் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா மக்களாட்சி நாடு வந்து பார்த்திங்கன்னா தன்னை நிர்வகிப்பதற்காக ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பெற்றிருக்காங்க. ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ விரும்பக்கூடிய வகையில் சில அரசியலமைப்பை வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியது. இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாக்குச்சு, இந்திய அரசியலமைப்புன்னு உருவாக்கம் எப்படி அப்படிங்கிறப்ப இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழே தான் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ இந்த சபையில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண பிரதிநிதிகளும் தொண்ணூற்றி மூணு சுதேசிய அரசுகளுடைய நியமன உறுப்பினர்களும் பலுச்சிஸ்தான்லேருந்து ஒரு ஒருத்தர் பலுச்சிஸ்தான்லேருந்து ஒருத்தரும், அப்போ மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூணு பேர், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது உறுப்பினர்கள் வந்து இந்த இந்திய அரசியலமைப்பு இதில் வந்து இருந்தாங்க. மொத்தம் அரசியல் நிர்ணய சபையில் முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்போதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கூட்டம் வந்து நடந்தது. இந்த சபை வந்து பார்த்திங்கன்னா இந்த சபையின் தற்காலிக தலைவராக மூத்த உறுப்பினர் யார் இருந்தா அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தேர்ந்தெடுக்கப்பட்டார். டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூத்த உறுப்பினர் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க. இந்த இந்திய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போது அவர் வந்து இறந்துட்டார். அப்போ அதுக்கடுத்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர் தான் இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராகவும், அப்போ துணைத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹச் சி முகர்ஜியும் வி டி கிருஷ்ணமாச்சாரி இவங்க ரெண்டு பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இந்த கூட்டத்தொடர் வந்து கிட்டத்தட்ட பதினோரு அமர்வுகளாக நடக்குது. நூற்றி அறுபத்தாறு நாட்கள் வந்து நடக்குது. இந்த கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்படுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில திருத்தங்கள் ஏற்கப்பட்டுச்சு. இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசியல் இந்திய அதாவது அரசியல் நிர்ணய சபை பல்வேறு குழுக்கள் மூலமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்கக்கூடிய வேலையை வந்து மேற்கொண்டாங்க.
இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவருடைய தலைமை கீழ் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. அது அதனால தான் அவர் வந்து இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். முக்கியமான கொஸ்டிங்க, டக்கு டக்குன்னு இந்த பாடத்தை நீங்கள் வாசிச்சுட்டா கூட உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து நின்றுக்கும். அதுக்காக தான் வந்து டக்கு டக்குன்னு வாசிச்சுட்டு வர்றாங்க. இது ரீடிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டதுக்கு அடுத்து பொதுமக்களும் பத்திரிகைகளும் மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் விவாதிக்கப்பட்டாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா முகவுரை வந்து இருபத்தி ரெண்டு பாகங்கள், முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சட்டப்பிரிவுகள், எட்டு அட்டவணைகள் கொண்டு இந்திய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் நவம்பர் இருபத்தி ஆறில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ இந்திய அரசியலமைப்பு எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது நவம்பர் இருபத்தி ஆறு அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நடைமுறைக்கு வந்தது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துச்சு. இந்த நாளை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடுறோம். இந்த பாக்ஸில் இருக்கிறது நல்லா பார்த்துங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பிரேம் பிஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலி பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள். சிறப்பு கூறுகள் என்ன? உலகத்தில் எழுதப்பட்ட எல்லா அரசியலமைப்பை விடவும் நீளமானது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு. இதனுடைய பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளுடைய அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. நெகிழாத்தன்மை கொண்டதாகவும் நெகிழும் தன்மை கொண்டதாகவும் ஒரு இருக்குது. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை வந்து நம்ம கொண்டிருக்கோம். அதாவது மத்திய அரசு, மாநில அரசு, கூட்டாட்சி முறை அரசாங்கம் இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக்குது, சுதந்திரமான நீதித்துறையை வழங்குது. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு பதினெட்டு வயது நிரம்பிய குடிமக்கள் எல்லோருக்கும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வாக்குரிமையை வழங்குகிறது. முகவுரை. முகவுரை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முகவுரை முகவுரை அப்படிங்கிற சொல் வந்து அரசியலமைப்புக்கு அறிமுகம் எல்லாம் முன்னுரை அப்படிங்கிறத குறிக்குது. அறிமுகம் முன்னுரை என்பதை குறிக்கக்கூடியது முகவுரை. இது அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியத்தை உள்ளடக்கியதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பெரிய மதிப்புடன் அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுகிறது. அரசியலமைப்பின் திறவுகோல் எதுன்னா முகவுரை. முக்கியமான கொஸ்டிங்க, கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைஞ்சிருக்கு. முகவுரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எழுபத்தி ஆறாம் வருஷம் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது. அதன்படி பார்த்தீங்கன்னா முக்கியமான பாருங்க, அதன்படி பார்த்தீங்கன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு இந்த மூணு புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டது. முகவுரையில் மூன்று புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. அது என்னென்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படின்னு மூணு புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்திய மக்களாகிய நாம், இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடங்குது. முகவுரை வந்து எந்த சொற்களுடன் தொடங்குது அப்படின்னா இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் தொடங்குது. அப்போ இதிலிருந்து இந்திய மக்களே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் என நம்ம அறியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பின் முகவுரை சொல்லுது. இது முக்கியமான கொஸ்டிங்க. இந்த கொஸ்டின் வந்து வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இது கா வரிசைப்படுத்தி எழுதணும், இது மாற்றி எழுதுனா தப்பாக போயிடும். அதனால இது நல்லா படித்து வச்சுக்கோங்க என்று நமது அரசியலமைப்பின் முகவுரை சொல்லுது. இந்திய குடிமக்கள் அனைவரும் சமூகம், பொருளாதார, அரசியல் நீதி எல்லாத்திலும் பாதுகாப்பு வழங்குவதுதான் இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. பாக்ஸில் இருக்கிறத தெளிவாக பார்த்துக்கலாங்க. பாக்ஸில் இருக்கிற கண்டிப்பாக தெளிவாக பாருங்கள், அதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த முக்கிய முழக்கங்கள் ஆனது. அப்போ எப்போ அதுதான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. அடுத்து குடியுரிமை. சிட்டிசன். சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து இருந்தது. லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டதுன்னு கேட்பாங்க. லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதனுடைய பொருள் என்னன்னா ஒரு நகர அரசில் வசிப்பவர். சிட்டிசன் அப்படிங்கிற பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர். இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதுமே ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்குது. இதில் இந்திய அரசியலமைப்பில் பகுதி ரெண்டு சட்டப்பிரிவு அஞ்சிலிருந்து பதினொன்று வரை தான் குடியுரிமை பற்றி சொல்லுது. குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இயற்றப்பட்டது. குடியுரிமை பெறுவது, குடியுரிமை இழத்தல் இவற்றை பற்றி விளக்குது. இந்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எட்டு முறை திருத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து ஒம்பது முறை திருத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒருக்கா திருத்தப்பட்டிருக்கு. இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து கடைசியில் திருத்தப்பட்டதோட எட்டு, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்டிருக்கு. அப்போ ஒம்பது முறை திருத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து புக்கில் எட்டுன்னு போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து திருத்திக்கங்க. ஒம்பது முறை திருத்தப்பட்டுள்ளது. குடியுரிமை பெறுவது, குடியுரிமை சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு படி எப்படி பெறுறதுன்னு சொல்கிறாங்க ஐந்து வழிகளில். இப்போ பிறப்பின் மூலமாக குடியுரிமை பெறலாம். பிறப்பின் மூலம் பெறுவது ஃபஸ்ட்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கோ இல்லது அதற்கு பின்னாடியோ இந்தியாவில் பிறந்த எல்லோரும் இந்திய குடிமகனாக கருதப்படுவார்கள். அதுக்கடுத்து வம்சாவளி மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு அதற்கு பின்னாடியோ வெளிநாட்டில் பிறந்த ஒருவரின் தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் பிறந்த அவர் வந்து வம்சாவளியின் மூலமாக இந்திய குடியுரிமை பெற முடியும். அடுத்து பதிவின் மூலமாக ஒருவர் இந்திய குடியுரிமை கேட்டு பொருத்தமான அங்கீகாரத்துடன் பதிவு செய்தால் இந்திய குடியுரிமை பெறலாம். அதுக்கடுத்து இயல்புரிமை மூலமாக ஒரு வெளிநாட்டவர் ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசியலமைப்புக்கு இயல்புரிமை கேட்டு விண்ணப்பிப்பதன் மூலம் குடியுரிமை பெறலாம். அடுத்து பிரதேச நாடுகள் இணைவின் மூலமாக குடியுரிமை பெறலாம். மற்ற நாடுகள் பகுதிகள் இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அப்படி இணையும் நாடுகளின் மக்களை தன்னுடைய குடிமக்களாக கருதி அவர்களுக்கு குடியுரிமை வழங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
குடியுரிமை இழப்பது, குடியுரிமை எப்படி இழப்பது? அதாவது குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு படி ஒருவர் தன்னுடைய குடியுரிமையை சட்டத்தின் மூலமாக பெறப்பட்டதாகவோ இல்லைன்னா அரசியலமைப்பின் முன்னுரையால் பெறப்பட்டதாகவோ இருந்தால் குடியுரிமை துரத்தல், முடிவுற செய்தல், இழத்தல் அப்படிங்கிற மூணு வழியில் இழப்பாங்க. குடியுரிமை வந்து எத்தனை வழியில் இழப்பாங்க? மூணு வழிகள். குடி குடியுரிமை பெறுவது ஐந்து வழிகளில், இழப்பது மூணு வழிகளில். இது கேட்பாங்க, கொஸ்டின் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. அதாவது ஒரு குடிமகன் தானாக முன்வந்து தன்னுடைய குடியுரிமையை வந்து துறப்பது, வேண்டாம் குடியுரிமை வேண்டான்ட்டு சொல்வது தானாக முன்வந்து. ரெண்டு, வேறு ஒரு நாட்டில் குடியுரிமை பெறும்போது தானாக வந்து குடியுரிமை வந்து முடிவுக்கு வரும். இன்னொரு நாட்டில் இங்கேயும் குடியுரிமை வாங்கிட்டு இன்னொரு நாட்டில் குடியுரிமை வாங்கும்போது அது தானாக வந்து குடியுரிமை முடிவுக்கு வந்துடும். மூணு, இயல்புரிமை மூலமாக குடியுரிமை பெற்ற குடிமகன் ஒருவன் மோசடி செஞ்சு குடியுரிமை வந்து பெற்றிருந்தா, இல்லைன்னா தவறான ஒரு பிரதிநிதித்துவம் தந்தவர், தவறான தகவல் தந்தவர், உண்மைகளை மறைத்தவர், எதிர் நாட்டுடன் வந்து வாணிகம் செய்தவர், இல்லைன்னா ரெண்டு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை பெற்றவர், இது மத்திய அரசுக்கு தெரிஞ்சால் அவர் வந்து குடியுரிமை வந்து இழப்பார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரிங்க, அடுத்ததை வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்ப்போம். அடிப்படை உரிமை வந்து அடுத்து பார்ப்போம். நன்றி.